மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உபகோயில்களுடைய நிலங்கள் ஆக்கிரமிப்பு, வருமானம் இது பற்றி முழு தகவல்களும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு HRMC சொல்லியிருக்கிறது.
மிக வருத்தமான விஷயம் இது. அந்த சொத்து குறித்த விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன என்று HRMCA கோர்ட்டிலே சொல்லியிருக்கிறது. எத்தனை ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 70 ஆண்டு 80 ஆண்டுக்கு மேலே இருக்கும், ஹிந்து சமய அறநிலையத்துறையின் கீழே இந்த கோயில் நிர்வாகம் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக இந்த கோயில் நிர்வாகம் செய்து கூட கோயிலுக்குரிய சொத்து என்ன, உபகோயில் எத்தனை, அதனுடைய சொத்து என்ன, எது ஆக்கிரமிப்பில் இருக்கிறது, எது ஆக்கிரமிப்பு மீட்கப்பட்டிருக்கிறது என்பதற்குரிய விவரங்கள் சொல்வதற்கு இயலவில்லை. HRMC என்ன அர்த்தம்? அப்ப கணக்கு இல்லைன்னு அர்த்தமா? மதுரையுடைய ரியல் எஸ்டேட் வேல்யூல எத்தனை ஆயிரக்கணக்கான கோடிகள் மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது கோயிலுக்கு. அப்ப அந்த அளவுக்கு மிகப்பெரிய சொத்துக்கள் முறையாக கணக்கு வைக்கப்படாமல் இருக்கின்றன என்று சொன்னால் அறநிலையத்துறை is looting government agency in Tamil Nadu. இதை விட வேற வார்த்தையை சொல்ல முடியாது.